33-12.
ஆடுகளம் இரண்டில் கடைசி நிமிட ஆட்டம்.
களம் எண் 1இல் 2 வெற்றி புள்ளிகளையும் AMKC எண்ணிக்கையை கொடுக்கவில்லை.
Court number 2, ACT Kerala 34, Sandy Brothers C 12. The match won by ACT Kerala.
Vanchi groups நடத்தும் 28ஆம் ஆண்டு கபடி போட்டிக்கு பெண்களுக்கான ஆட்டத்திலே முதல் பரிசு வழங்கிய நல்லுள்ளம் திரு எம் சிவபாலன் அவர்கள், ஒன்றிய செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகம், கோபநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றியம். அதற்கு இணையான சுரக்கோப்பை வழங்கியவர்கள் அமரர் KV Duraisamy முன்னாள் தலைமை ஆசிரியர் மற்றும் அமரர் PR Annapoorani முன்னாள் தலைமை ஆசிரியை அவர்கள் நினைவாக திரு துரைசாமி குடும்பத்தினர் அவர்கள் தெய்வ திருவாரூர் ராமசாமி துளசி அம்மாள் அவர்கள் நினைவாக திரு KR Veerasamy அவர்கள், அசிஸ்டன்ட் கமிஷனர் GST Tiruppur, Thiru R Palaniswami அவர்கள், deputy manager Titan industries Coimbatore. இரண்டாம் பரிசு ரூபாய் 30,028 வழங்கியவர்கள்
Vivekananda university 5, AMKS D 2.
எங்களது இந்த 28ஆம் ஆண்டு கபடி திருவிழாவுக்கு வருகின்றிருக்கும் ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக தேர்வுக்குழு திரு நாகரனை மணியண்ணன் அவர்களை வாஞ்சிபுரம் சார்பாக வருக வருக என இருக்கிற கூப்பி வரவேற்கிறோம்.
ஆண்கள் பிரிவில் இதனைத் தொடர்ந்து unique college Krishnagiri, AIT sports B Anthiyur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாம் பரிசு ரூபாய் 30,028 வழங்கியவர் திரு KMP Udhayakumar MBCom அவர்கள், திரு மாநில பொதுக்குழு உறுப்பினர், tamilnadu காங்கிரஸ் கமிட்டி கள்ளிப்பட்டி. அதற்கு இணையான சுரக்கோப்பை வழங்கியவர் திரு ஆர் சதீஷ்குமார் அவர்கள், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸ் கள்ளிப்பட்டி மற்றும் விஎன்பாளையம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். மூன்றாம் பரிசு ரூபாய் 17,028 வழங்கியவர் தெய்வ திருவாரூர் காக்கோ சுகுமார் அவர்கள் நினைவாக திரு KS Naveen Venkatraman அவர்கள், ஸ்ரீராம் பீல்ஸ் நிலக்கலர் கள்ளிப்பட்டி. அதற்கு இணையான சுரக்கோப்பை வழங்கியவர் தெய்வ திருவாரூர்கள் mechanic P Dhanapal M Manonmani அவர்கள் நினைவாக
சக்தி பிரதர்ஸ் அணியின் மேலாளர் கோவிந்த் அவர்களை விழாமடை அழைக்கிறோம்.
தெய்வ திருவாரூர்கள் mechanic P Dhanapal M Manonmani அவர்கள் நினைவாக திரு we Satishkumar அவர்கள், SPM ஹோல்சேலர்ஸ் சேனக்கிழங்கு சின்ன வெங்காயம் மொத்த வியாபாரம் கொண்டையம்பாளையம். நான்காம் பரிசு ரூபாய் 17,028 வழங்கியவர் தெய்வ திரு கொண்டையபாளையத்தார் என்கின்ற பழனிசாமி அவர்கள் நினைவாக திரு பி ஐயாசாமி அவர்கள், தங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் டைல்ஸ் சின்னக்காளியூர் ஒன்றிய தொழிலாளர் அணி அமைப்பாளர். அதற்கு இணையான சுரக்கோப்பை வழங்கியவர் தெய்வ திரு தங்கமயிலை நினைவாக திரு கோமா சதாசிவம் அவர்கள், திரு எஸ் சபரிநாதன் அவர்கள், கோமாதா வடிநீரகம் சபரிநாதன் டிராவல்ஸ் கள்ளிப்பட்டி.
Vivekananda University 6, AMKS D Gobi 4.
ஆனா இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க கொஞ்சம் நண்பரை அளிக்காதவர்கள் தயவு செஞ்சு இப்பவே கேலரிக்கு போயிருங்க. மதியம் ஆக ஆக கூட்டம் வரும், எங்க விருந்தினர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஆகவே தயவு செய்து இப்பவே கேலரியில போய் உட்காந்துக்குங்க. ஏன்னா அப்புறம் மத்தியானம் வந்து இறக்கணும்னா நிக்கிற இடம் இருக்காது, உட்கார்ற இடம் இருக்காது.
சக்தி பிரதர்ஸ் அணியின் மேலாளர் கோவிந்த் அவர்களை விழாமேடைக்கு அழைக்கிறோம். கோவிந்த் சக்தி பிரதர்ஸ் மேலாளர்.
அதான் சொல்லிட்டு இருக்கேன், அதுதானே சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா தயவு செய்து நன்கொடை அளிக்காத இங்க தானே இருக்கு கார் தம்பி, கார் இங்க ஏற்கனவே தான் நிக்குது. சரி சரி சரி.
PKR B அணியினர் ஆடுகளத்துக்கு வந்துவிட்டனர். நன்றி.
இதனையும் தொடர்ந்து AET sports B Anthiyur unique college Krishnagiri. அதனையும் தொடர்ந்து பரத் பூவரசன் நினைவு Kottampalayam sports club Kumarapalayam. AMKC 6, Vivekananda university 8.
மின்னல் கம்ப்யூட்டர்ஸ் வரதராஜ் அவர்களை வாஞ்சிபுரம் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். வரதம்பி மேல வாஞ்சி குரூப்ஸ் நடத்தும் 28ஆம் ஆண்டு கபடி தொடர் போட்டிக்கு ஆண்கள் பிரிவிலே முதல் பரிசு ரூபாய் 50,028 வழங்கிய திரு பி ஹரிபாஸ்கர் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர், அஇஅதிமுக தூக்கநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றியம். ஆண்கள் பிரிவிலே முதல் பரிசு ரூபாய் 50,028 வழங்கிய திரு பி ஹரிபாஸ்கர் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர், அஇஅதிமுக தூக்கநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றியம்.
ஆட்ட இடைவேளையின் போது AMKC 7, Vivekananda university 8.
PKR Gobi third raid.
Vivekananda 9, AMKC 7.
Bharathi sports Nellai 3, PKR B 1.
ஆண்களுக்கான கபடி தொடர் போட்டியிலே முத்தான முதல் பரிசு ரூ. 50,000 வழங்குபவர் திரு பி ஹரிபாஸ்கரன் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர் அஇஅதிமுக தூக்கநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றியம். மற்றும் திரு வி கே ஜெயராமன் அவர்கள், அவைத்தலைவர் அஇஅதிமுக வளையபாளையம். திரு பி வி அண்ணாதுரை என்கின்ற பி வி சின்னசாமி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பெருமுகை. கே எஸ் யுவராஜ் அவர்கள், ஒன்றிய கழக துணைச் செயலர் AIADMK.
Bharathi sports third raid.
Thiru Sundaramurthy அவர்கள், முன்னாள் தலைவர் பிஎஸ்சிபி கொண்டையம்பாளையம்.
கேர்ள்ஸ் மேட்ச் லைவ் வருது நண்பர்களே, நம்ம சேனல்லே வருது.
சண்முகமூர்த்தி அவர்கள், ஒன்றிய விவசாய அணி துணை செயலாளர்.
கேர்ள்ஸ் மேட்ச் பார்க்கணுங்கிறோம், கேர்ள்ஸ் பார்க்கலாம்.
டி ரத்னவேலு அவர்கள், முன்னாள் தலைவர் பிஎஸ்சிபி.
திருநெல்வேலி நெல் பாரதி திருநெல்வேலியும் பிகேஆர் கோபியும் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
மாரசாமி அவர்கள் எங்களுக்கு வருடந்தோறும் ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி பரிசுகள் வழங்கி வரும் எங்களது அன்பு சகோதரன் திரு பி ஹரிபாஸ்கரன் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர் TN பாளையம் அவர்களும் வந்துள்ள அனைத்து அஇஅதிமுக நண்பர்கள் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் ரைட். ஆடுகளம் ஒன்றில் third raid.
எங்களுக்கு வருடந்தோறும் ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி வரும் அன்பு சகோதரர் பி ஹரிபாஸ் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர் TN பாளையம் கிழக்கு ஒன்றியம் அஇஅதிமுக. மற்றும் வி கே ஜெயராம் அவர்கள், அவைத்தலைவர் அஇஅதிமுக. பி வி அண்ணாதுரை என்கின்ற பி வி சின்னசாமி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். சுந்தரமூர்த்தி அவர்கள், முன்னாள் தலைவர் பிஎஸ்சிபி கொண்டையம்பாளையம். சண்முகமூர்த்தி, ஒன்றிய விவசாய அணி துணைச் செயலர் அஇஅதிமுக. மற்றும் மாரசாமி, எங்களது அருமை நண்பர் மாரசாமி அவர்களையும் வருக வருக என இருகரகம் கூப்பி வாஞ்சிகள் சார்பாக வரவேற்கிறோம்.
AET sports B Anthiyur, unique college Krishnagiri. அதனைத் தொடர்ந்து பரத் பூவரசன் நினைவு கோட்டாம்பாளையம் ஸ்போர்ட்ஸ் கிளப் குமராபாளையம். அதனைத் தொடர்ந்து Vidiyal sports club Kunnathur, Kadambur brothers Kadambur.
பெண்கள் கபடி போட்டியில் பாரதி SPORTS நெல்லை 6, PKR B Gopi 1. ஆட்ட முன்னிலையில் பாரதி SPORTS நெல்லை.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஹலோ. ஆடுகளம் 2இல் தொடர்ந்து பெண்களுக்கான கபடி போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஆடுகளம் 2 பெண்களுக்காக மட்டுமே.
Bharathi sports third raid.
மூன்றாவது பாடம் பாரதி SPORTS 6 PKR B 2. பெண்களுக்கான கபடி தொடர் போட்டியிலே பாரதி SPORTS 6 வெற்றி புள்ளிகளையும் PKR 3 வெற்றி புள்ளியும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறது. களமெண் 2இல் பெண்களுக்கான விளையாட்டு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. களமின் 2இல் பெண்களுக்கு,
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் 1இல் ஆண்களுக்கான போட்டிகளையும் களமன் 2இல் பெண்களுக்கான கபடி தொடர் போட்டியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
PKRB third raid.
Third raid Vivekananda University. AET sports B Anthiyur, Unique College Krishnagiri. நான் கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணா. ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம். Third raid AMKC.
எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கிய தங்கவேல் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். எம்மட்டிய காலத்தை கூப்பிக்கிறோம்.
நான் AET sports B Anthiyur, Unique College Krishnagiri. ஆடுகளம் வாங்கண்ணா.
பெண்கள் பிரிவிலே இவ்வாட்டத்தை தொடர்ந்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், அதனை எதிர்த்து பழனி கபடி அகாடமி கேரளா.
அண்ணா வாங்க.
அதனையும் தொடர்ந்து சோபான் சிஸ்டர் இளம்புயல் தென்காசி, OBFA Kondayampalayam.
எங்களுக்கு
அறிவித்தணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் இரண்டில் பெண்களுக்கான கபடி போட்டியில் பாரதி SPORTS நெல்லை 9 வெற்றி புள்ளிகளிலும் PKRP 5 வெற்றி புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
நான் AET sports B Anthiyur, unique college Krishnagiri. ஆடுகளம் வாங்கினா.
வாஞ்சி குரூப்ஸிற்கு ஆக்கமும் ஊக்கம் அளித்த கந்தசாமி அண்ணன் அரிசி அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வாஞ்சி குரூப் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கம் வழங்கிய அன்பு அண்ணன் KT Thangaraj அண்ணன் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் KT Thangarasu அண்ணன் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
Court number 2 games match score. Bharathi sports.